Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் சில சப்ஸ்கிரைபரை வந்து கண்டினியூஸாக வந்து ஒரு கொஷின்ஸை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. எந்த ஒரு வீடியோ போட்டாலும் அந்த கொஷின்ஸை முன் வச்சுருந்தாங்க. செகண்ட் லிஸ்ட்டு இருக்கா இல்லையா, செகண்ட் லிஸ்ட்டில் நம்ம நம்பலாமா நம்பக்கூடாதா, செகண்ட் லிஸ்ட்டுக்காக நாங்கள் வெயிட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கொஷின்ஸை எல்லா வீடியோவிலும் முன் வச்சுட்டு இருந்தீங்க. ஸோ அது வந்து ஓகே, ரெண்டு மூணு பேர் தானே கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம டெஃபினட்டாக இக்னோர் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம சேனலை பொறுத்தளவு சப்ஸ்கிரைபரோட கொஷின்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது ஒருத்தவங்க தான் கேட்டிருந்தாங்களும் அது டெஃபினட்டாக எங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தான். கட்டாயமாக அதுக்குண்டான இம்பார்ட்டன்ஸோ இல்லை வீடியோ நம்ம டெஃபினட்டாக மேக் பண்ணி போடுவோம். அதுக்கு வந்து மிகச்சிறந்த எக்ஸாம்பிள் தான் இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டை பற்றின ஒரு அப்டேட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வந்து டிசிபி அப்டேட் சொல்லுங்கள் அப்டேட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதை நம்ம இக்னோர் பண்ண மாட்டோம். டெஃபினட்டாக அதுக்கும் நாங்கள் வீடியோ போடுவோம். ஆனால் இதே கொஷின்ஸ் பத்து சப்ஸ்கிரைபருக்கும் இதே டவுட் இருக்கும். ஆனால் அந்த பத்து சப்ஸ்கிரைபர் என்ன நினச்சக்கூடாதுன்னா, சரி ஆல்ரெடி இந்த கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணிட்டாங்க இல்லையா, ஸோ நம்மளும் மறுபடியும் அதே கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் நீங்களும் அதே கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்படின்னா தான் வந்து எங்களுக்கு தெரிய வரும், ஓகே எத்தனை பேர் வந்து இந்த ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால தான் சொல்கிறேன், பத்து பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்கா, பத்து பேரும் கீழே அதே கமெண்ட்ஸில் கேளுங்க. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்டை பற்றி சொல்லுங்கள், இல்லை டிசிபி அப்டேட்டை பற்றி சொல்லுங்கள், டிஆர்பி அப்டேட்டை பற்றி சொல்லுங்கள் சொல்லிட்டு, தோ அது ரிப்பீட்டட் கொஷின்ஸாக இருந்தாலும் கட்டாயமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸை போடுங்க. அப்படின்னா தான் எங்களுக்கு தெரிய வரும், ஓகே இத்தனை பேர் வெயிட் பண்ணிருக்காங்க, நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு அதிகமாக எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ அதுக்கு டெஃபினட்டாக நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம், ப்ரையாரிட்டி கொடுத்து அந்த வீடியோ ஃபஸ்ட்டாக ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணுன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கன்டினியூ பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்ட அப்டேட்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, டிசிபி எஸ்ஆர்பிக்கு உண்டான கம்ப்ளீட் சிலபஸ், அதுக்குண்டான எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் மூலயமா எம்சிக்யூ ஃபார்மேட்டில் உங்களுக்கு ஏகப்பட்ட வீடியோஸை உங்கள்கிட்ட வந்து கொடுப்போம். ஸோ அது உங்களுக்கு எக்ஸாம் எழுத ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி வந்து டிஆர்பி வந்து ஒரு கைட்லைன்ஸில் சொல்லியிருக்காங்க, காத்திருப்போர் பட்டியல் எப்படி கிரியேட் பண்ணணும், ஸோ அது வந்து அதோட வேலிடிட்டி என்ன அப்படின்றத கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கைட்லைன்ஸை தான் இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக கோத்ரூ பண்ண போகிறோம். காத்திருப்போர் பட்டியல். மாவட்ட தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலகர் அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்களுக்கான காத்திருப்போர் பட்டியல் தயார் செய்து மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்தின் ஒப்புதல் பெற்று வைத்திருக்க வேண்டும். ஸோ ஆல்ரெடி வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, வெயிட்டிங் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி அப்ரூவல் வாங்கி வச்சுருக்கணும். நான்குக்கு அல்லது அதன் பகுதிக்கு ஒன்று என்று கணக்கிட்டு அந்த எண்ணிக்கைக்கு இனவாரி சுழற்சி முறையை பின்பற்றி விண்ணப்பதாரர்களை தெரிவு செய்து காத்திருப்போர் பட்டியல் தயார் செய்து மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்தின் ஒப்புதல் பெற்று வைத்திருக்க வேண்டும். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ இந்த காத்திருப்போர் பட்டியலை வந்து கம்யூனிட்டி பேசிஸாக நீங்கள் டெஃபினட்டாக க்ரியேட் பண்ணி வச்சுருக்கணும், அதை வந்து ஆல்ரெடி அப்ரூவலும் வாங்கி வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து, ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்களில் எவரேனும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட சங்கத்தில் பணியில் சேராதிருப்பின் அல்லது ஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டிருப்பின் சம்பந்தப்பட்ட சங்கம் அல்லது சரக துணை பதிவாளரிடமிருந்து அறிக்கை பெறப்பட்டால் அப்பணியிடத்திற்கு எந்த வகுப்பு மற்றும் பிரிவை சார்ந்த விண்ணப்பதாரர் பணியில் சேரவில்லையோ அதே வகுப்பு மற்றும் பிரிவை சார்ந்த காத்திருப்போர் பட்டியலில் உள்ள தரவரிசையில் முதலாவதாக உள்ள விண்ணப்பதாரரை ஒதுக்கீடு செய்து வழங்க வேண்டும். தேர்வு முடிவு வெளியிட்ட நாளிலிருந்து ஆறு மாத காலம் காத்திருப்போர் பட்டியல் நடைமுறையில் இருக்கும். ஸோ உங்களுக்கே கிளியராக புரிஞ்சிருக்கும். ஸோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க வந்து சேரலை, அந்த பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்டில் வந்து அவங்க வந்து போய் சேரலை அப்படின்னா அதே கம்யூனிட்டியில் ரேங்கிங் பேஸ் பண்ணி ஆல்ரெடியே வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்கள ஃபஸ்ட்டாக மறுபடியும் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்லேருந்து எடுத்து அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து வேலைக்கு வர சொல்லுவாங்க. ஸோ அதுதான் இங்கே மீன் பண்ணுறாங்க. ஸோ இந்த காத்திருப்போர் பட்டியல் வந்து எத்தனை மாத காலம் வேலிடாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாத காலம் வேலிடாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த காத்திருப்போர் பட்டியல் அப்படின்ற ஒரு லாஜிக் இருக்காது. தேர்வு முடிவு வெளியிட்ட நாளிலிருந்து ஆறு மாத காலம் காத்திருப்போர் பட்டியல் நடைமுறையில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த இது இருக்காது. ஸோ கிட்டத்தட்ட என்ன சொல்ல வராங்கன்னா, ஆறு மாதம் தான் வந்து நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கிளியராகவே ஒரு அப்டேட் கிடச்சிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உதாரணமாக வந்து இப்போ ஒருத்தவங்க போய் சேர்றாங்க, டக்குன்னு அவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க, இல்லை எனக்கு இந்த பணி பிடிக்கல அப்படின்னா கூட உங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்லேருந்து ஆளை பிக் பண்ணி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. இல்லை வந்து அந்த கம்யூனிட்டி பேஸில் வந்து சேரவே இல்லை அப்படின்ற அப்படின்ற பட்சத்திலும் உங்களுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்லேருந்து எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்கேஸ் அவங்க ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட் வந்து பிக் பண்ணி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க. ஆனால் இந்த வெயிட்டிங் லிஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கம்யூனிட்டி பேசிஸாக தான் செயல்படும். ஸோ ஒரு கம்யூனிட்டியில் வந்து அதிகமாக மார்க் வாங்கியிருந்தாலும் இன்னொரு கம்யூனிட்டியில் அவங்க போயிட்டாங்கன்னா எந்த கம்யூனிட்டியில் போனாங்களோ அந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு தான் வேலை கொடுப்பாங்க. உங்களுக்கு இப்போ டெஃபினட்டாக ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ வெயிட்டிங் லிஸ்ட்டை பற்றின நம்ம வெயிட் பண்ணலாமா வேணாமா, ஸோ வெயிட்டிங் லிஸ்ட்டை நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் போடுங்க.